Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஃப்ரெண்ட்டான perumal kovil dosai. நம்ம நிறைய தோசை சாப்பிட்ருப்போம், அதுலேயும் இந்த தோசை ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். அந்த கப்புலையே ஒரு கப் அளவுக்கு உளுந்தும் எடுத்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒன்றாவே நம்ம அரைச்சும் எடுத்துக்கலாம். ஊற வச்சுருந்ததை இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். 2 கப் எடுத்ததுனால மிக்சி ஜார்லேயே செஞ்சுக்கலாம். நிறைய அளவுக்கு எடுத்தோன்னா நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இது கூட 2 வத்தலை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சியையும் தோல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு அரைச்ச உடனே இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். மிளகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டையும் நல்லா கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது கொஞ்சம் கொர கொரன்னு நல்லாவே இருக்கும். தோசையோடு ஆட் பண்ணலாம். பச்சரிசியில் பருமாவு வறுத்து வச்சுருக்கிறேன். பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் திரித்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாவு எப்படி செய்யலான்னு சொல்லி நான் வீடியோவும் போட்டிருக்கிறேன். இது கூட நம்ம இடித்து எடுத்த மிளகு, ஜீரகம், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சரிசி மாவு ஆட் பண்ணுறதுனால மாவு கொஞ்சம் டைட்டாகவே இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பச்சரிசி மாவும் ஊறி வரும்போது ரொம்ப இறுகிரும். கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரியே தண்ணி விட்டு மாவை நல்லா கலக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக நம்ம ரெஸ்ட்லேயே விட்டுறலாம். இந்த தோசை நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் தடிமனாக ஊற்றி சாப்பிடும் போது தான் நல்லாயிருக்கும். அடுத்த நாள் காலையில் நம்ம பார்க்கும் போது மாவு நல்லா பொங்கி நுரைச்சி வந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு பொங்கி இருக்குன்னு சொல்லி. இதை எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். எந்த அளவுக்கு மாவு பொங்கி வருதோ அந்த அளவுக்கு இந்த தோசையும் செம்ம சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தோசை கல்லில் எண்ணெய் அல்லது நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல தோசைக்கல் சூடாக இருக்கும்போது தோசை மாவை எடுத்து ரொம்ப மெல்லிசாக சுடாமல் கொஞ்சம் தடிமனாகவே சுட்டுக்கலாம். இந்த தோசைக்கு இட்லி பொடி மட்டும் வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். இதுலேயே மிளகு ஜீரகத்தோட வாசனையும் சூப்பராக இருக்கும்.
நல்லா ஊற்றி வச்சுட்டு பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருந்தாலே தோசை ஊற்றும் போதே நல்லா அங்கங்கே ஹோல் ஹோலாக நமக்கு தெரியும். இப்படி வந்தால் தோசை ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சூப்பரான நல்ல டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச perumal kovil dosai ரெடி ஆயிருச்சு. எந்த கப்பால் அரிசி உளுந்து எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கே நம்ம பச்சரிசியும் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணி தான் ஊற வச்சுருந்தோம். இடியப்ப பச்சரிசி போட்டால் ரொம்ப நைஸாக திக்கான மாதிரி ஆயிரும். பருமாவு இல்லை அப்படின்னா இடியப்ப மாவு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்ல சாஃப்டான தோசை ரெடி. எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.